ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதிக்கு போகிறீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணதுனால இந்த தேர்தலுக்கான நடத்தை விதிகள்லாம் திருப்பதியில் அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மூன்று மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா திருப்பதி கோவில் தரிசனத்தில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இந்த திருப்பதி கோவிலுக்கு ஆந்திரா மட்டும் இல்லாமல் பல்வேறு மாநிலங்களிலிருந்து பக்தர்கள்லாம் வராங்க. பணக்காரங்க, ஏழைகன்ட்டு எல்லாரும் வந்துட்டு போகிறாங்க. இதில் இதில் பணக்காரர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தேவஸ்தான தரப்பில் சிறப்பான சலுகை, சிபாரிசுலாம் கொடுக்குறாங்க. நம்ம இந்தியாவில் லோக்சபா தேர்தலுக்கான ரூல்ஸ்லாம் நடைமுறைக்கு வந்திருக்கு. ஸோ இதனால் விஐபி தரிசனத்தில் மாற்றம் செஞ்சுருக்காங்க. பொதுவாக அந்த விஐபி தரிசனத்தில் வந்து இந்த பரிந்துரை கடிதம் ஒன்று இருக்குது. ஸோ அது கொண்டு வரவங்களுக்கு சிறப்பான தரிசனம் கிடைக்கும், நிறைய சலுகைகளும் கிடைக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலுக்கான இந்த ரூல்ஸ்லாம் வந்து அமலில் இருக்கிறதுனால இந்த பரிந்துரை கடிதங்கள்லாம் ஏற்கப்படாது அப்படின்னு தேவஸ்தானம் தெரிவித்திருக்காங்க. ஸோ மேலும் வந்து இந்த பரிந்துரை கடிதங்கள் மூலமாக கோவிலில் தங்கும் வசதி வந்து கொடுப்பாங்க. ஆனால் இந்த வசதி ஏற்படுத்தி தரப்பட மாட்டாதுன்னு சொல்கிறாங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளுக்கு மட்டுமே அவங்களுடைய பொறுப்புக்கு ஏற்க சலுகைகள் அளிக்கப்படும்ட்டு தேவஸ்தானம் தெரிவித்திருக்காங்க. ஆனால் வந்து இந்த பரிந்துரை கடிதங்கள்லாம் ஏற்கப்படாதுன்னு சொல்கிறாங்க. இந்த கட்டுப்பாட்டுகள்லாம் நேற்று முதல் அமலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த தேர்தலுக்கான விதிமுறைகள்லாம் ஜூன் மாதம் வரைக்கும் நடைமுறையில் இருக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இந்த சிஎம் எலெக்ஷனும் பிஎம் எலெக்ஷனும் ஒரே கட்டமாக நடத்த போகிறாங்க. அந்த ஐந்து ஆண்டு கால பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினொன்றாம் தேதி முடிவடைய போகுது. அதனால் ஒரே கட்டமாக மே பதிமூணாம் தேதி சிஎம்க்கான எலெக்ஷனும் பிஎம்க்கான எலெக்ஷனும் நடத்த போகிறாங்க. இந்த எலெக்ஷனில் மீண்டும் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அப்புறம் காங்கிரஸ் கட்சிகள்லாம் தனித்து போட்டிடுறாங்க. இதுக்கு மாறா வந்து சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம் கட்சியாகட்டும், நடிகர் பவன் கல்யாணத்தோடைய ஜனசேனா மற்றும் பாஜக கட்சிகள்லாம் கூட்டணி அமைத்து களமிறங்குறாங்க. ஸோ இது மாதிரி வந்து சட்டசபை தேர்தலாகட்டும் லோக்சபா தேர்தலாகட்டும் ஒன்றாக நடைபெறதுனால திருப்பதி தேவஸ்தானம் அதிரடியாக இந்த உத்தரவை பிறப்பித்திருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.